பறிபோகுமா யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் பதவி? யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சமூக ஊடக கணக்குகள் ஆய்வு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் அசோக ரன்வெல்ல தெரிவித்தார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சபாநாயகரினால் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்படுமா என கேள்வி கேட்கப்பட்ட போதே சபாநாயகர் இவ்வாறு தெரிவித்தார். அதற்கமைவாக குறித்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்படும். அர்ச்சுனா கூறிய ஈழம் தொடர்பான கருத்து சத்திய பிரமாணத்துடன் முரண்படுவதாக உள்ளது. எவ்வாறாயினும் சத்திய பிரமாணம் செய்வதற்கு முன்னரே தாம் ஈழம் தொடர்பான கருத்துக்களை முன்வைத்ததாக ராமநாதன் அர்ச்சுனா கூறினார். அவரது நோக்கம் என்னவென்று தெரியவில்லை. எனவே அவரது சமூக ஊடக கணக்குகள் ஆராயப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் தீர்மானிக்கப்படும். தற்போது வாகனம் மற்றும் இல்லங்களை எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கோரவில்லை. எனினும் தூர பகுதிகளில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சில சமயங்களில் பல நாட்கள் கொழும்பில் தங்கியிருக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். எனவே தூரத்தின் அடிப்படையில் குறித்த வசதிகளை வழங்க வேண்டிய நிலை ஏற்படலாம். ஆகவே தகுதியானவர்கள் இனங்காணப்பட்டு குறித்த வசதிகள் செய்து கொடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் வெளியிடப்பட்டுள்ள சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில், அதாவது சிஐடியில் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு தொடர்பான விசாரணைகள் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை என தென்னிலங்கை ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட இந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் முகப்புத்தக கருத்து தொடர்பில் சிவில் சமூக ஆர்வலர்கள் குழுவினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்தார். இதன் அடிப்படையில் வைத்தியர் அர்ச்சுனாவின் கருத்துக்கள் தொடர்பில் சிஐடி விசாரிக்க வேண்டும் என்ற இந்த முறைப்பாடு வலியுறுத்தப்படுவதாகவும், ஆனால் விசாரணைகள் தொடுக்கப்படவில்லை என்பதையும் தல்துவ உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் குறித்த ஊடகத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரத்திற்குள் இதை சரியாக பார்க்க வேண்டும் என்று பிரதி காவல்துறை மா அதிபர் தெரிவித்தார். முறைப்பாடு சிஐடி இயக்குநரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த நடவடிக்கைகள் குறித்து முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வின் போது எதிர்க்கட்சித் தலைவருக்காக ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அமர்ந்திருப்பதை காட்டும் காணொளி வெளியானதை அடுத்து பல்வேறு சர்ச்சைகள் கிளம்பியிருந்தது. நாடாளுமன்ற ஊழியர்கள் கோரிக்கை விடுத்தும் அவர் எதிர்க்கட்சித் தலைவருக்காக ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் இருந்து நகர மறுத்தார். மேலும் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு விசுவாசமாக தாம் இருப்பதாக கூறும் காணொளியொன்றை வைத்தியர் அர்ச்சுனா சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் வைத்தியர் அர்ச்சுனா தனது முகநூல் பக்கத்தில் இலங்கை ஊடகங்கள் என்னை விரும்புகின்றன என்று நான் நம்புகின்றேன். இதனால் தான் நான் நேரடி நிகழ்ச்சிகளில் மட்டுமே பங்கு பெற்றுகின்றேன் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக வைத்தியர் அர்ச்சுனா தொடர்ந்தும் சர்ச்சைகளை சந்தித்து வருகின்றார். 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்னர் அவர் தனது அரசாங்க மருத்துவ அதிகாரி பதவியை விட்டு விலக தவறியதாக கூறி பல அரசியல் கட்சிகள் தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளது. எவ்வாறாயினும் சுயேட்சையாக போட்டியிட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக காணப்படுகின்றது.